ஏமாத்தாம வரணும் வா. இன்னும் ஒண்ணும் பண்ண போறது இல்ல, வா. வந்து என்ன ஏதுன்னு வாய் திற பார்க்கலாம். வந்திருக்கிறது யாரு, ஆணா பெண்ணா, வாய் திறந்து பேசு பார்க்கலாம். ஆ?
Ba, ba.
பேவா?
Ba.
ஊமையா?
Ba.
ஆ?
Ba. Ba.
வந்து எவ்வளவு நாள் ஆகுது?
Ba, ba, ba.
ஆ?
Ba, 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 ba.
3 மாசமா?
Ba, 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 ba.
3 நாளா?
Ba, ba.
இல்ல 30 நாளா?
Ba, ba, ba.
3 நாள்.
Ba, ba.
3 நாள் தான் ஆகுது.
Ba, ba.
எதுக்காக வந்த இந்த பிள்ளை மேல?
Ba, ba, ba.
பசிக்குதுன்னு வந்துட்டேன்.
Ba, ba, ba.
என்ன வந்து என்னென்ன தொந்தரவு கொடுத்த?
Ba, ba, ba.
எதுவும் கொடுக்கலையா?
Ba, ba.
ஒண்ணும் கொடுக்கலையா?
Ba, ba.
சரி, போறேன் போறேன்ட்டு திருப்பி வந்துக்கிறீ, ஏன் வர அந்த மாதிரி?
Ba, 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 ba.
உனக்கு வேற எங்கன்னா நீ உனக்கு ஆளு கிடைப்பாங்க, அங்க போய்க்கோ. திரும்ப இந்த பிள்ளை பக்கம் வந்தேன்னு வச்சுக்க, இந்த பிள்ளை விட்டு போகணும். இப்ப போறியா இல்லையா? ஆ? ஏய், எடுத்துன்னு வச்சுக்க, உடம்பு உடம்பா இருக்காது, வரி குதிரையாட்டம் ஓடி போடுவேன். யாரை ஏமாத்துற நீ? ஆ? யாரை ஏமாத்துற நீ? ஆ? போயிடுறியா? நேத்து போறேன்னு சொல்லிட்டு எங்க திரும்பி வந்து ஏன் அந்த பையனை புடிச்சு கிடக்குற நீ? ஆ? ஏய், போறேன்னு சொல்லிட்டு எப்படா வந்து புடிச்சு கிடக்குற திரும்பவும்? ஆ? முன்ன நீ ஊமையா நீ? யார்கிட்ட ஏமாத்துற? இப்ப ஒத்த கொடுத்தா எப்படி பேச்சு வரும் பாக்குறியா? ஆ? ஒத்த கொடுத்தா எப்படி பேச்சு வருதுன்னு பாக்குறியா? ஆ? ஆ? என்னது? இப்ப எப்படி வருது பேச்சு? எப்படி வருது பேச்சு? எப்படிடா வருது? ஊமையா நீ? உன்னை இழுத்து வச்சு தின்னு போடுவேன் நானு. ஏய், யாருகிட்ட இந்த காளிகிட்ட வேலை காட்டுற நீ? ஆ? மென்னு முழுங்கி துப்பி போடுவேன் பாத்துக்கோ நானு. என்கிட்டயே உன் வேலையெல்லாம் காட்டுற நீ? ஆ? என்னடா வேணும் உனக்கு?
எனக்கு சோறு.
எதுக்கு ஊமையா நடிக்கிற நீ? ஆ? உன் பேர் என்ன?
என் பேரு.
என்ன உன் பேரு?
சொல்லுங்க.
சொல்லு, உன் பேர் என்ன?
கிஷோர், கிஷோர், கிஷோர்.
ஆ?
கிஷோர்.
கிஷோரா? எப்படி செத்த நீ?
யாரு வண்டி போனது வேணாம்.
ஆ?
வண்டியில செத்துட்டேன்.
முன்ன வாடா. முன்ன வாடா. எப்படி செத்த?
வண்டியில போன செத்துட்டேன்.
வண்டியில போய் செத்துட்டியா?
ஆ.
செத்து எவ்வளவு நாள் ஆகுது?
அது தெரியல. சொல்லிடு.
எவ்வளவு நாள் ஆகுது செத்து?
3 வருஷம்.
ஆ?
3 வருஷம்.
எந்த ஊர் நீ?
புதுக்கோட்டை.
ஆ?
புதுக்கோட்டை. அது வாயில் வர மாட்டேங்குது.
வாயில வர மாட்டேங்குதா?
ஆ.
கல்யாணம் ஆயிடுச்சா உனக்கு?
இல்ல.
ஆ?
இல்ல.
என்ன வயசு ஆகும்போது?
அப்ப 17, 18 ஆகுது.
ஆ?
17, 18 தெரியல எனக்கு.
உன்னை பெத்தவங்களாம் இருக்கிறாங்களா?
ஆஹா.
ஆ?
இருக்காங்க.
இருக்கிறாங்கல்ல, அவங்கள போய் பிடிக்கிறது.
ஆ, போயிடுறேன்.
எப்படி பிடிச்ச இந்த பையனை?
ஆ, இது கறி எடுத்துன்னுட்டாங்க.
கறி எடுத்துன்னு வரவங்க பிடிச்சீங்க.
ஆ.
இவன் குலதெய்வம் எங்க போச்சு?
ஆ, சரி.
எப்படா வந்து பிடிச்ச இந்த பையனை? ஆ? நேத்து உன்னை முடி விட்டாங்கல்ல, ஏன் திரும்ப வந்த?
ஆ.
ஊமன்னு சொல்லி யாரை ஏமாத்துற? எடுத்தேன்னு வச்சுக்க, நீ எங்கேயுமே ஒலாத விட மென்னு தின்னு போடுவேன் நான், பாத்துக்கோ. என் வயிற்றுலே நீ ஜீரணமாகி விடுவ.
இனிமேல் வரமாட்டேன்.
ஆ?
சத்தியமா வரமாட்டேன்.
வரமாட்டியா?
ஆஹா, வரமாட்டேன்.
எப்படி நம்புறது உன்னை?
வந்தா மூச்சு.
நீ இப்படி போய் எழுந்து சொல்ல முடியும் உனக்கு? உனக்கு உத கொடுத்தாதான் நீ வருமா?
வேணாம், போய்.
ஆ? போயிடுறியா?
ஆ, போயிடுறேன்.
திரும்பி வரமாட்டியா?
சத்தியமா வரமாட்டேன்.
ஆ?
சத்தியமா வரமாட்டேன்.
இன்னும் எத்தனை பேர் இருக்கிறீங்க மேல?
மூணு பேரு.
ஆ?
மூணு பேர்.
மூணு பேர் இருக்கிறீங்க.
ஆ.
நீ ஒருத்தன் தான் வந்து ஊமை மாதிரி நடிச்சுக்கின்னு.
அப்பா, வேணாம், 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 சாமி, வேணாம், சாமி, வேணாம்.
ஊமை சொல்லுவ.
சொல்ல மாட்டேன்.
சொல்லுவியா ஊமைன்னு?
சொல்ல மாட்டேன்.
எத்தனை பேர் இருக்கிறீங்க இப்போ? உண்மையை சொல்லு, எத்தனை பேர் இருக்கிறீங்க?
ஒருத்தன், ஒரே சாமி, ஒரு.
ஏய், எந்திரா மேல.
ஓ, வேணாம் சாமி.
எந்திரா.
சாமி.
உனக்கு பின்னாடி எத்தனை பேர் இருக்கிறாங்க?
நான் ஒருத்தன் தான் சாமி.
ஏய்.
எனக்கு நான் ஒருத்தன் தான் வந்து.
நீ வரும்போது கூட கூட்டின்னு வந்த, எங்க அவங்க எல்லாம் எங்க?
அவங்க எல்லாம் போயிட்டாங்க சாமி.
எப்படி போயிட்டாங்க?
தெரியல சாமி.
ஆ, நீ மட்டும் எப்படி இருந்தீங்க? ஆ? எப்படா உன்னை விட்டு போனாங்க அவங்க? ஆ?
போயிட்டாங்க.
ஏய், இன்னும் போல அவங்க. எங்க கூப்பிடு அவங்கள. எத்தனை பேர் இருக்கிறீங்க? எத்தனை பேர் ஜோடி போட்டு ஆ?
வாங்க. வாங்க.
எத்தனை பேர் வந்துக்கிறீங்க?
ஓ, நான் மட்டும் தான் வந்திருக்கேன், சத்தியமா வந்திருக்கேன், நான் மட்டும் தான்.
வேற யாரும் இல்ல?
யாரும் இல்ல.
ஆ?
வேற இல்ல.
இப்ப திருப்பி என்கிட்ட அடி வாங்க போற.
இல்ல, சத்தியமா சாமி, சாமி, சத்தியமா நான் வரது.
என்கிட்டயே நீ ஊமை பெப்ப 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 நீ, ஆ? எடுத்துன்னு வச்சுக்க, பெப்ப பெப்பெல்லாம் அப்படியே ஓடி விடுவ, பாத்துக்கோ. ஆ? ஏய்.
சொல்லுங்க சாமி.
உன் எல்லை எதுடா?
செங்கத்தில்
ஆ?
செங்கத்தில் புதுக்கோட்டை.
புதுக்கோட்டை எங்குது, செங்கல் எங்குது?
அது தெரியல சாமி. அப்போ டெல்லி வந்துட்டேன் சாமி.
ஆ?
தெரியல.
உன் எல்லைக்கே ஓடிடுறியா?
ஆ, போயிடுறேன் சாமி.
இன்னும் ரெண்டு பேர் இருக்கிறாங்க பாரு, கூப்பிடு அவங்கள. கூப்பிடு, அவங்க பேர் என்ன சொல்லி கூப்பிடு.
மாரியம்மா.
ஆ?
மாரியம்மா.
வேற?
அப்புறமா இன்னொரு தாத்தா.
இல்லைன்னா நீ மட்டும் சத்தியமா இல்லைன்ற, இப்ப எப்படி வருது பேச்சு? ஆ? எங்க இருக்கிறாங்க அவங்க? எங்க இருக்கிறாங்க? இன்னும் ரெண்டு பேரும் எங்க இருக்கிறாங்க? ஏய், இப்ப சொல்றியா இல்லையாடா? எங்கடா இருக்கிறாங்க ரெண்டு பேரு?
உள்ளதான் இருக்காங்க.
இருக்காங்கல்ல?
ஆ, அப்பா.
எந்திரி, எந்திரி, எந்திரி மேல எந்திரி. என்னமோ இல்ல இல்ல, நீ என்கிட்ட விளையாட்டு காட்டுங்கிற. அவ்வளவு தைரியமா உனக்கு?
இல்ல, இல்ல சாமி.
தைரியமா உனக்கு அவ்வளவு தைரியமா? ஆ?
இல்ல சாமி.
சத்தியம் பண்ணிட்டு கிளம்புறியா?
ஆ, போயிடுறேன் சாமி.
அடுத்தவங்க ரெண்டு பேர் வரணும்.
ஆ.
இல்லன்னு வச்சுக்கோ, உன்னை ஒழிச்சு கட்டிடுவோம் உன்னை. எங்கேயும் இங்கிருந்து தப்பிக்க முடியாது.
ஆ, நான் போயிடுறேன் சாமி.
சத்தியம் பண்ணிட்டு கிளம்புறியா?
ஆ, சாமி.
இன்னும் ரெண்டு பேர் பேரை சொன்ன?
மாரியம்மா.
இன்னொரு பேரு?
தாத்தா.
அது பேர் என்ன?
முத்தாத்தா, முத்தாத்தா.
முத்தாத்தாவா?
ஆ.
இப்ப அவங்க ரெண்டு பேரும் வரணும். இப்ப நீ சத்தியம் பண்ணிட்டு கிளம்புறியா?
ஆ, போயிடுறேன்.
உன் எல்லை எங்கேயும் அங்க ஓடி போடணும்.
ஆ, சாமி.
திரும்ப இந்த பையன் பின்னாடியோ, இந்த பையன் பக்கமோ, இந்த குடும்பம் பக்கமோ வந்தேன்னு வச்சுக்கோ.
ஆ, வரேன்.
உன்னை இந்த பாரு.
ஆ.
இங்க இருந்துங்கன்னே உன்னை நாங்க சொல்லிட்டு இழுத்துக்குவோம் நானு.
ஆ.
ஒழுங்கு மரியாதை சத்தியம் பண்ணி கிளம்பு. கற்பூரம் வை. கற்பூரம் வை. சொல்றா. முக்காலியும் சத்தியமா?
முக்காலி சத்தியமா.
சூரியன் சந்திரன் சத்தியமா?
சூரிய சந்திர சத்தியமா.
ஜவுக்குமாரி மேல சத்தியமா?
ஜவுக்குமாரி சத்தியமா.
சமயபுரத்து மாரியம்மன் மேல சத்தியமா?
சாமி மாரி.
ஏய், ஒழுங்கா சொல்றா.
சாமி மூணு.
சமயபுரத்து மாரியம்மன் மேல சத்தியமா?
சமயபுரத்து மாரியம்மன் சத்தியமா.
காளி மேல சத்தியமா?
காளி மேல சத்தியமா.
முனீஸ்வரர் மேல சத்தியமா?
முனீஸ்வரர் சத்தியமா.
இங்க கூப்பிடுற தெய்வம் மேல சத்தியமா?
இங்க இப்ப கூப்பிடுற தெய்வம் மேல இந்த நொடியே, இந்த நிமிஷமே.
இந்த நொடியே, இந்த நிமிஷமே. இந்த பிள்ளை உடம்பு விட்டு ஓடிடுறேன்.
நான் இந்த பிள்ளை விட்டு ஓடிடுறேன்.
திரும்ப வரமாட்டேன்.
இன்னும் வரமாட்டேன்.
வந்தேனா?
வந்தேனா?
நீ என்ன வேணாலும் பண்ணிக்கலாம்.
என்ன வேணா பண்ணிக்கலாம்.
முக்காலும் சத்தியம்.
முக்காலும் சத்தியம்.
சொல்லுங்க அடி. இந்த பிள்ளை உடம்பு விட்டு முக்காலும் சத்தியமா நான் ஓடிடுறேன்னு சொல்லு. என் எல்லைக்கே ஓடிடுறேன்னு சொல்லு.
என் எல்லைக்கே ஓடிடுறேன்.
முக்காலும் சத்தியமா ஓடிடுறேன். என் எல்லைக்கே ஓடிடுறேன்.
சத்தியமா, என் பிள்ளை எல்லைக்கே ஓடிடுறேன்.
என் எல்லைக்கே ஓடிடுறேன். சொல்லு, அடிச்சுன்னு சொல்லு. அடி, சத்தியம் பண்ணு.
இந்த புள்ளை விட்டு நான் போயிடுறேன். இல்ல, எல்லாமே சத்தியமா.
ஆ, எழு. அடுத்த ஆள் வா. மாரியம்மா வா. வா, மாரியம்மா வா.
அப்பா.
வந்துட்டியா?
ஆ.
வா, ஆயா.
ஆ.
எப்படி செத்த நீ?
நானா? வயசாகி செத்து போயிட்டேன்ப்பா.
வயசாகி செத்து போயிட்டியா?
ஆ.
பிள்ளைங்க, பேரன் பிள்ளைங்க, பிள்ளைங்க இருக்கிறாங்களா?
பிள்ளைங்க எல்லாம் இருக்காங்கப்பா.
எந்த ஊர் ஆயா நீ?
நான் இங்கதான்ப்பா.
எங்க?
செங்கதான், செங்கதான்.
செங்கம்.
ஆ.
இந்த பிள்ளைக்கு உனக்கு என்ன சம்பந்தம்?
அந்த பிள்ளைக்கு என்ன சம்பந்தம் தெரியல. கறி பரமத்தூர்ல இருந்து எடுத்துன்னு வந்தாங்க. அது கூட வந்துட்டேன்.
அது கூடவே வந்துட்டேன்.
அது கூட வந்துட்டேன்.
இந்த பிள்ளை உடம்பு விட்டு போகணும்.
ஆ, போயிடுறேன்.
ஆ?
ஆ, போயிடுறேன்.
ஏமாத்தீங்கன்னு வச்சுக்கோ.
ஏமாத்த மாட்டேன் ஐயா.
ஆ? இல்ல நீ என்கிட்ட வாங்கின்னு ஓடுறியா?
இல்ல, ஏமாத்த மாட்டேன் ஐயா.
ஆ?
நான் போயிடுறேன் ஐயா.
எப்படி செத்த நீ?
நான் தெரியல, யாரோ மருந்து வச்சு கொல்லிட்டாங்க.
ஆ?
யாரோ சாப்பாடுல மருந்து வச்சு கொல்லிட்டாங்க ஐயா.
மருந்து வச்சு கொல்ற அளவுக்கு நீ என்ன பண்ண?
ஏதோ சொத்து பிரச்சனை.
சொத்து பிரச்சனையா?
ஆ, ஐயா, ஐயா.
சரி, இந்த புள்ள விட்டு உடம்பு விட்டு போகணும்.
ஆ, போயிடுறேன் ஐயா.
போயிடுறியா இல்ல என்கிட்ட உத வாங்கி என்கிட்ட சாவ போறியா?
ஐயா, போயிடுறேன் ஐயா.
அலைஞ்சு இந்த அலைய கூட விடாம அடைச்சு போடுவேன் நான், பாத்துக்கோ.
இல்ல, இல்ல, போயிடுறேன் ஐயா.
ஆ?
போயிடுறேன் ஐயா.
சத்தியம் பண்ணிட்டு கிளம்புறீங்களா?
ஆ, சத்தியம்.
உன் பேர் என்ன?
மாரியம்மா ஐயா.
ஆ?
மாரியம்மா.
என்ன வயசாகுது சாகும்போது?
சாகும்போது ஒரு 40, 48 தான் ஐயா.
48ல உனக்கு வயசு ரொம்ப வயசாகி செத்து போட்டியா?
ஆ.
ஆ?
48 தான்.
சத்தியம் பண்ணிட்டு கிளம்புறியா?
ஆ, போயிடுறேன் ஐயா.
ஆ?
ஆ, போயிடுறேன் ஐயா.
சரி, கற்பூரம் வை.
சொல்லு, முக்காலம் சத்தியமா?
முக்காலமும் சத்தியமா.
சூரியன் சந்திரன் சத்தியமா?
சூரியன் சந்திரன் சத்தியமா.
ஜவுக்கு மாரியம்மன் மேல சத்தியமா?
ஜவுக்கு மாரி சத்தியமா.
சமயபுரத்து மாரியம்மன் மேல சத்தியமா?
சமயபுரம் மாரியம்மா சத்தியமா.
காளியம்மன் மேல சத்தியமா?
காளியம்மா சத்தியமா.
இங்க கூப்பிடுற தெய்வம் மேல சத்தியமா?
இந்த கூப்பிடுற தெய்வம் மேல.
இந்த பிள்ளை உடம்பை விட்டு.
இந்த பிள்ளை உடம்பு விட்டு.
இந்த நிமிஷமே.
இந்த நிமிஷமே.
இந்த நொடியே.
இந்த நொடியே.
நான் என் எல்லைக்கு ஓடிடுறேன்.
நான்
எது உன் எல்லை எது?
சங்கத்துல தான் சார்.
செங்கம் எல்லையா?
ஆமா ஐயா.
உன் எல்லைக்கே ஓடிடணும்.
ஆ.
திரும்பவும் இந்த புள்ள பக்கம் வரமாட்டேன்.
திரும்பவும் இந்த புள்ளை விட்டு வர என்ன வேணா பண்ணிக்கலாம்.
வந்தா என்னன்னா பண்ணிக்கலாம். இது முக்காலம் சத்தியம்.
முக்காலம் சத்தியம்.
சொல்லிங்கன்னு அடி.
முக்காலம் சத்தியம்.
இந்த பிள்ளை உடம்பு விட்டு போயிடுறேன்.
இந்த பிள்ளை விட்டு உடம்பு போயிடுறேன்.
சொல்லு அடி.
இந்த பிள்ளை விட்டு போயிடுறேன், எல்லைக்கே போயிடுறேன்.
ஆ, எந்திரி, அடுத்தாள் வா. அடுத்தாள் வா. வாடா டேய், கெழுத்து பயலே.
அப்பா, அப்பா.
வந்துட்டியா?
ஆ.
என்ன உன் பேர் என்னடா?
ஆ, முத்தையா.
முத்தையாவா?
ஆ.
நீ எப்படா செத்த?
நானா? தூக்கு போட்டு செத்து போட்டேய்யா.
தூக்கு போட்டு செத்துட்டியா?
ஆமாய்யா.
என்னடா உனக்கு, ஏன்டா உனக்கு அப்படி தூக்கு போட்டு செத்த?
வீட்டுல சந்தோஷம் இல்லையா.
என்ன வயசு நீ சாகும்போது?
80 வயசு.
80 வயசுல நீ தூக்கு போட்டு சாகுறடா நீ?
81 வயசு.
ஏன்டா?
ஆ.
இன்னும் ஒரு 5 வருஷம் விட்டுருந்தா நீயே செத்து போயிட்டு இருப்ப.
இல்லையா, வீட்டுல யாருமே பார்க்கறது இல்லையா.
பாக்குறதுல நீயே செத்துட்ட.
ஆமா ஐயா.
எவ்வளவு நாள் வந்து அது இந்த புள்ள மேல வந்து?
2 நாள் ஆகுது ப்ரோ.
2 நாள் வந்து எல்லாம் ஜோடிச்சு போட்டு வந்துக்கிறீங்களா?
எல்லாரும் வந்துட்டாங்க ஐயா.
ஆ?
எல்லாம் வந்துட்டாங்க ஐயா.
எல்லாரும் கூட சேர்ந்து வந்துட்டீங்க?
ஆமா ஐயா.
ஆ?
அக்கா, ஆமா ஐயா.
இந்த பிள்ளை உடம்பு விட்டு போகணும்.
ஆமா, போறேன் ஐயா.
போயிடுறியா?
ஆ.
இல்ல ஏமாத்துறியா?
இல்ல, போயிடுறேன் ஐயா. இல்ல, வேணாம் ஐயா, வேணாம், போயிடுறேன்.
நீ தான் எல்லாத்துக்குமே வேலை மூல காரணம். நீ தான் எல்லாத்தையும் இழுத்துன்னு வந்தவன்.
வேணாம் ஐயா.
ஆ?
நான் உண்மையில வர மாட்டேன் ஐயா.
ஆ?
நிஜமா வர மாட்டேன் ஐயா.
ஜோடி சேர்ந்துக்கின்னு எல்லாத்தையும் எவனா ஒருத்தன் ஏமாந்தவன் பயந்தவன் கூட வந்தா புடிச்சு ஏறிக்கின்னு அமக்கலம் பண்றது.
வேணாம் ஐயா.
3 நாள் வந்து 3 நாள்லயே இந்த பிள்ளை இவ்வளவு தொந்தரவு பண்றீங்களா நீங்க? அவ்வளவு அதிகாரம் செல்வாக்கா இருக்கிறீங்களா?
ஐயோ, வேணாம் ஐயா, வேணாம் ஐயா, வேணாம் ஐயா.
அவ்வளவு தைரியமா உங்களுக்கு?
இல்ல ஐயா, போயிடுறேன் ஐயா.
என்ன திட்டத்தோட வந்துக்கிறீங்க?
குழந்தை ஒண்ணு நிக்குதாமே.
இரு, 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 எல்லாம் வருது. என்ன திட்டத்தோட வந்துக்கிறீங்க?
எது இல்லையா, சாப்பாடணும் இல்ல, பசி எதுவுமே இல்லையா. வேணாம் ஐயா, அடிக்காத.
போயிடுறீங்களா?
ஆ, போயிடுறேன் ஐயா, சத்தியமா போயிடுறேன் ஐயா.
இன்னும் இருக்கிறாங்களே, அவங்களெல்லாம் பேரெல்லாம் சொல்லு.
அவள்தான் ஐயா, நிஜமா அவள்தான் ஐயா.
ஏய்.
சத்தியமா அவள்தான், குலதெய்வம் சத்தியமா அவள்தான் ஐயா. வந்து ஆ, போயிடுறேன் ஐயா.
சத்தியம் பண்ணிட்டு கிளம்புறீங்களா? ஆ?
ஆ, போயிடுறேன்.
சத்தியம் பண்ணிட்டு தீர்த்தம் அடிப்பேன்.
ஆ.
தீர்த்தம் அடிச்ச உடனே அந்த மாரியம்மா அவன் இன்னொருத்தங்கிறான் பாரு, ஊமை ஊமைன்னு போய் ஏமாத்திருந்தான் பாரு.
ஆ.
ஆ?
சொல்லுங்க ஐயா.
அத்தனை பேர் சேர்த்து இழுத்து கூட்டின்னு போயிடணும்.
ஆ, போயிடுறேன் ஐயா.
ஆ?
ஆ, போயிடுறேன் ஐயா.
இங்க பாரு, என்னை பத்தி தெரியாது. சொல்றபடி நடந்துக்கலன்னு வச்சுக்கோ, ஒழிச்சு கட்டிடுவேன் உங்களை.
ஆ, போயிடுறேன் ஐயா.
குழந்தைக்குது, குழந்தைக்குதுன்றாங்களே, சின்ன சின்ன குழந்தைய.
குழந்தை யாரா? அங்க குழந்தை ஒண்ணு இருக்கிறது?
யாரும் இல்லையா, சத்தியமா யாரும் இல்லையா.
பின்ன பின்ன குழந்தை குழந்தை சொல்றாங்களே.
நிஜமா இல்லையா?
குழந்தை குழந்தை யார் சொன்னது?
யாரும் சொல்லலையா? பையனுக்கு மாதிரி தெரியும் ஐயா, சத்தியமா யாரும் தெரியலையா.
குழந்தை ஒண்ணு இருக்குதாமே, எங்க அந்த குழந்தை?
நிஜமா இல்லையா?
ஆ?
சத்தியமா இல்லையா?
சொல்லு, முக்காலும் சத்தியமா?
முக்காலும் சத்தியமா.
சூரியன் சந்திரன் சத்தியமா?
சூரியன் சந்திரன் சத்தியமா.
ஜவுக்கு மாரியம்மன் சத்தியமா?
ஜவுக்கு மாரி சத்தியமா.
சமயபுரத்து மாரியம்மன் சத்தியமா?
மாரியம்மா சத்தியமா.
காளியம்மன் மேல சத்தியமா?
காளியம்மா சத்தியமா.
முனீஸ்வர ஐயா மேல சத்தியமா?
முனீஸ்வர ஐயா.
இங்க கூப்பிடுற தெய்வம் மேல சத்தியமா?
இந்த கூப்பிடுற தெய்வம் மேல சத்தியமா.
இந்த நிமிஷமே, இந்த நொடியே.
இந்த நிமிஷமே, இந்த நொடியே.
இந்த பிள்ளை உடம்பு விட்டு.
இந்த பிள்ளை உடம்பு விட்டு.
என் எல்லைக்கு ஓடிடுறோம்.
அவன் எல்லை.
உன் எல்லை எதுடா?
எல்லை சங்கதான் ஐயா, இந்த பாட்டி.
நீ சங்கம் தானே?
ஐயா.
நான் என் எல்லைக்கே சுடுகாட்டுக்கே ஓடிடுறேன்.
நான் எல்லையை சுடுகாடு.
திரும்ப இந்த பக்கமே வரமாட்டேன். எந்த காரணத்து கூட இந்த பிள்ளை பக்கம் திரும்ப பக்கம் வரமாட்டேன். இந்த குடும்பம் தொந்தரவு பண்ண மாட்டேன்.
அந்த குடும்பம்.
முக்கால சத்தியமா ஓடிடுறேன், போயிடுறேன்.
முக்கால சத்தியமா ஓடிடுறேன்.
அடி சொல்லினே அடி.
முக்கால சத்தியமா ஓடிடுறேன். நான் போயிடுறேன்.
சத்தியம்.
சத்தியம். சத்தியம்.
தீர்த்தம் அடிப்பேன். மொத்த பேரு உன் கூட்டு களவாணி மாரியம்மா கிரியம்மா அந்த கோணவாயம் உன் ஊமையம் கீமையம் எல்லாம் இந்த நாடகத்துக்கு மொத்த பேர் இழுத்துன்னு ஓடிடணும்.
ஆ.
இல்லைன்னு வச்சுக்கா, ஒழிச்சு கட்டி விடுவோம் உங்களை. ஊமையன்றது அதுன்றது ஏமாத்துறது. யாரை ஏமாத்துறீங்க? ஆ? யாரடா ஏமாத்துறீங்க? ஏய், வந்து 2-3 நாள்லயே வந்து புள்ளைய வந்து பயப்படுற மாதிரி. ஏய், நில்லுங்க அப்படியே. தீர்த்தம் அடிச்சாதான் எல்லாம் ஒதுங்கணும்.
ஐயா, ஐயா.
தீர்த்தம் அடிக்காம ஒதுங்கன்னு வச்சுக்க, ஒழிச்சு கட்டி விடுவோம் உங்களை. தீர்த்தம் அடிக்கிறேன்.
ஆ.
மொத்த பேரும்.
ஆமா.
மொத்த பேரும் கூட்டின்னு ஒதுங்கி ஓடிடணும்.
ஆ.
சரியா?
சரி.
ஏமாத்தினீங்கன்னு வச்சு திரும்பி வந்தீங்கன்னா ஒழிச்சு கட்டி பாத்துக்கோ. ஓடுங்க, எல்லாம் ஓடு. தூக்குப்பா, தூக்குப்பா. தூக்கு, தூக்கு, தூக்கு. கண்ணு வச்சு பாருங்க. இப்படி, கைப்பிடி. கைப்பிடி, கைப்பிடி, ரெண்டு கைப்பிடி. ரெண்டு கைப்பிடி.
ரெண்டு பேர் நின்று தாக்கு.
புடி. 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 அந்த மாதிரி கை கால் உதறு. கை கால் உதறு.